ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நான்குநேரி டோல்கேட் பக்கத்தில் கரந்தநேரி ஸ்டாப்லேருந்து, அதாவது NH தேசிய நெடுஞ்சாலை 4 வேலிருந்து கரெக்டாக 5வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் 100 ஏக்கர் இருக்குங்க. பக்கத்தில் நல்ல ஆறு, நல்ல தண்ணி வந்து ஃபுல்லாக போத பார்க்குறீங்க. 100 ஏக்கர் ஓரளவுக்கு இந்த சானல் கரையோரமாக நமக்கு கொஞ்சம் பார்டர் கிடைக்கும். பக்கத்து தார் ரோடு ஓடுது. ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 35 ஏக்கர் வந்து உங்களுக்கு புஞ்சை நிலமாகவும், அதுக்கப்புறம் உள்ள இடம் வந்து நஞ்சை நிலமாகவும், அந்த நஞ்சை நிலத்துக்கு என்று மறு சைடு வந்து நாம் என்ட்ரன்ஸில் உள்ளே வரும்போது அந்த கேட்டு போட்ட இடத்துல வந்து ஒரு தார் ரோடு போது பாருங்க. அந்த தார் ரோடு அப்படியே நேரே போய் லெஃப்ட்டு டேர்ன் ஆகி வரும்போது இந்த நஞ்சை நிலத்தோட பேக் சைடு அங்கே டச் ஆகும். அதாவது நஞ்சை நிலத்தோட ஃப்ரண்டேஜ், புஞ்சை நிலத்தோட ஃப்ரண்டேஜ் இந்த கேட்டும், நஞ்சை நிலத்தோட ஃப்ரண்டேஜ் வந்து ஆப்போசிட் சைடில் புஞ்சைக்கு பின்பக்கமாக நஞ்சை இருப்பதால் அந்த நஞ்சையோட பேக் பகுதி அந்த பக்கம் ரோட்டில் வந்து டச் ஆகுது. அந்த ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 400-500 அடி உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய, இது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து புஞ்சை நிலத்தில் என்ட்ரன்ஸில் போய் நாம் நஞ்சை நிலத்துக்கு உள்ளே தான் அந்த கிணத்து பக்கமாக நின்று தான் பார்த்தோம். இன்னும் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலி பாருங்கள், இது வந்து நஞ்சையினுடைய அந்த புஞ்சைக்கு பேக்கில் நஞ்சை இருந்து பாருங்கள், அந்த நஞ்சையுடைய பேக்கு பின்பக்க இடம் தான் நான் காணிக்கிறேன். இதனுடைய டச்சு வந்து உங்களுக்கு மெயின் ரோடு தார் ரோட்டில் டச் ஆகுது. 65 ஏக்கர் நஞ்சை நிலமாகவும் 35 ஏக்கர் புஞ்சை. ஒரு ஏக்கர் 15 லட்சம், ஒரு சென்ட் 15,000. இந்த நிலத்தோட ரெண்டு பக்கமும் குளம். இந்த நஞ்சையோட ரெண்டு பகுதியிலுமாக குளம் இருக்குது. 4 பக்கங்களும் நல்ல வேலி போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நஞ்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடமும் வேலி இருக்காது. ஆனால் இது வந்து ஒரே குடும்பத்தில் வெறும் மூணே மூணு கையெழுத்து, மூணே மூணு கையெழுத்து தான். உள்ள 2-3 கிணறு இருக்குது, அதுபோல் ஃப்ரீ சர்வீஸ்கள் இருக்குது.
இவ்வளவு உங்களுக்கு வந்து கவர் பண்ணி வந்து நஞ்சை நிலம் ஒருபோதும் கிடைக்காது. ஆனால் இதில் 65 ஏக்கர் தான் நஞ்சை, 35 ஏக்கர் புஞ்சை. மொத்தமாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. முள்வேலி நல்ல ஹைட்டில் முள்வேலி 4 அடி 5 அடி ஹைட் இல்லை, ஒரு 6 அடிக்கு மேல் ஹைட்டில் போட்டிருக்காங்க. நமக்கு இதுதான் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்கக்கூடிய இடம். ஸோ நல்ல ஒரு இடம், விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கூப்பிடலாம். உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கும். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நமக்கு விலை குறைந்த அளவுக்கு முடிக்கலாம். இதில் உங்களுக்கு செம்மண்ணும் இருக்குது, வண்டல் மண்ணும் இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள். Okay, thank you.